மக்களே, சத்தியமா இந்த ப்ரோமோ நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பவித்ராவை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வறுத்தெடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் வந்து சத்தியமா கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. பவித்ராவால மொத்தமா வந்து எத்தனை பேர் வந்து அவுட் ஆகி வெளியே போனாங்க அந்த டால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் போனாங்க அப்படின்னா 6 பேர் வந்து போனாங்க. யார் யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா, அடுத்து வந்து ராணவ், அதுக்கப்புறமா வந்து ஆனந்தி, அடுத்து வந்து மஞ்சரி, அடுத்து ரஞ்சித்து, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. மொத்தம் 6 பேர் வந்து அவுட் ஆகி வெளியே போயிருக்காங்க. சரி, இந்த 6 பேர் அவுட் ஆகி வெளியே போறாங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே யார் அப்படின்னா பவி தான். பவி போட்ட அந்த ஸ்கெட்ச் தான். எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி அங்கே நடிக்கிறாங்களா, ஆனால் அங்கே அந்த கேமிங்ல நம்ம வந்து லைவ்ல பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெளிவாகவே தோணுச்சு, என்னடா அந்த பொண்ணு இப்படி பண்ணுது, யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, சரி என்ன பண்றது இது கேம்னு சொல்லிட்டு வந்து ஒதுங்கி போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனால் அது கரெக்டாக வந்து விஜய் சேது வந்து பிடிச்சி இன்னைக்கு வந்து பாயிண்ட் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து பவியை வந்து லாக் பண்ண விதம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. இதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சௌந்தர்யா வந்து அவுட் ஆகி போனாங்களே, சௌந்தர்யா அவுட் ஆனதா இருக்கட்டும், அதே மாதிரி இவங்க ராணுவ வந்து அவுட் ஆகி போனார்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. எப்படி அப்படின்னா சௌந்தர்யா வந்து அவுட் ஆக போறாங்க அப்படின்னா சௌந்தர்யாவுடைய டாலு யாருக்கிட்ட இருந்தது, பவி கையில இருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது பவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த டாலை வந்து யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா சிவகுமார் கிட்ட வந்து கொடுக்கணும். சிவகுமார் பார்த்தீங்கன்னா பவிக்காக வந்து பிளே பண்ணாங்க. ஸோ அவர் கையில வந்து அந்த டாலை வந்து கொடுக்காம அவர் கைக்கு போக விடாம இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த டாலை வந்து மறைச்சு வச்சு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேற ஒரு டாலை எட்டு போயிட்டு உள்ள வச்சு சௌந்தர்யாவை வந்து அவுட் பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்த பார்த்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ராணுவ அவுட் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவலைக்கும் கவலைக்கிடம். ராணுவ வந்து பவித்ரா வந்து ரொம்பவே வந்து நம்பினாரு, கண்டிப்பா இந்த பொண்ணு வந்து நமக்காக தான் வந்து ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்பவே நம்பினாரு. அவரோட பொம்மையை எடுத்து பக்கத்துல இருந்த பவிக்கிட்ட வந்து கொடுத்துட்டு அவர் வந்து என்ன நினைச்சாரு அப்படின்னா நம்ம வந்து அவ பொம்மையை வச்சிடலாம், அவ நம்ம பொம்மையை வச்சிடலாம், ஸோ இந்த இடத்துல வந்து அன்ஷிதா இருக்கா, அவ வந்து அவுட்டாகி வெளியில போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ வந்து ஒரு நல்ல எண்ணத்துல அதே மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு காதல் வந்து அவருக்குள்ள வந்து இருக்கிறதுனால அதே அன்பும் அதே பாசமும் அதே காதலும் அவகிட்டையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட பொம்மையை எடுத்து பவிக்கிட்ட வந்து கொடுக்க பவித்ரா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அன்ஷிதா பொம்மை கிடைச்ச உடனே ராணுவ பொம்மையை தூக்கி போட்டு போனாங்க பாரு. சத்தியமா நான்லாம் வந்து உடஞ்சி போயிட்டேன். ஏன்னா ஒரு மனுஷனை வந்து நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணவே கூடாது. அவன் ரொம்ப நம்பினான், ரொம்பவே பார்த்தீங்கன்னா பவியை வந்து ட்ரஸ்ட் பண்ணான். ஆனால் அந்த ட்ரஸ்ட் பண்ண அந்த ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பொம்மையை வந்து தூக்கி போட்டு போனாங்க. அட்லீஸ்ட் என் கேம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாச்சும் ஏதாவது கான்வர்சேஷனாச்சும் வச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் தூக்கி விசிறி போட்டு போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான விஷயமா தெரிஞ்சுது. கண்டிப்பா இவங்களுக்கு வந்து ரோஸ்ட் வந்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அடுத்தவங்களை ஏமாத்தி ஒரு கேம் வந்து வின் பண்ணக்கூடாது. நீ நம்பிக்கையா வந்து பிளே பண்ற, நம்பிக்கையா வந்து பிளே பண்ண. மஞ்சரிலாம் வந்து மஞ்சரியோட பொம்மைலாம் வந்து உள்ள போக போகுது அப்படின்றப்போ சந்தர்ல வேணும்னே பவித்ரா வந்து அந்த மஞ்சரி பொம்மையை வந்து வைக்காம இருந்த அந்த விஷயத்தை நம்மளாலேயே வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உள்ள போனது யார் அப்படின்னா இவங்க தான், பவி தான் வந்து உள்ள போறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க பொம்மையை வைக்கணும்னு நினைச்சா வந்து வச்சிருக்கலாம். ஆனால் வேணும்னே வந்து அவங்க பொம்மை உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து பூர்த்தி செஞ்ச விஷயத்த நம்மளால வந்து தெளிவாக வந்து பார்க்கும்போது பவித்ராவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி இல்லை, நான் வந்து ஸ்ட்ராட்டஜியே வந்து பண்ண மாட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாயில வேணா வடை சொல்லாமே தவிர மற்றபடி இவங்க பண்ண விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக இவங்களை வந்து எந்த மாதிரி வந்து வறுத்தெடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு லைவுக்காக நான் வந்து காத்துட்டு இருக்கேன்.